மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கிறார். நேற்றைய தினம் வருங்கால தமிழகம், நாளை தமிழகத்தை வழிநடத்த இருக்கின்ற இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி அவர்களுக்கு அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றார். அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சென்னை மேயராக, தமிழ்நாட்டினுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக, துணை முதலமைச்சராக, இன்றைக்கு முதலமைச்சராக உயர்ந்திருக்கின்ற அதே போல சிறப்புகளை பெற இருக்கின்ற நமது தலைவர் அவர்கள் நேற்றைய தினம் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் சிறப்பு செயலாக்க திட்டத்துடைய அமைச்சராக பொறுப்பேற்ற நாள் தமிழர்களுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த தமிழக இளைஞர்களும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த நிகழ்வு நேற்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. அதிலே என்ன சிறப்பு என்றால், நம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். யாருக்கும் கிடைக்காத அரிய வாய்ப்பு, எதிர்கால தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய இளம் தலைவருக்கு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையை அவருக்கு அமைச்சராக்கியதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சாதாரண குக்கிராமத்தில் பிறந்த ஒரு ஏழை தொண்டனை 1.5 கோடி தொண்டர்கள் ஒன்று நிறைந்த ஒரு இயக்கத்தில் எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் யாரென்றே தெரியாத மெய்யநாதனை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தான் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக்குவதற்கான வாய்ப்பை தந்தார். 2 முறை ஒன்றிய பெருந்தலைவருக்கான வாய்ப்பினை தந்தார். அதோடு மட்டுமல்ல, 2021 உங்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவோடு நான் வெற்றி பெற்றவுடன் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் யாருமே எதிர்பார்க்காத வகையில் சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை என்கின்ற ஒரு துறைக்கு அமைச்சராக்கியவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக எதிர்கால தமிழகத்தில் இன்னும் பல வெற்றிகளில் விளையாட்டுத் துறையில் பல்வேறு சாதனைகளை படைக்க இருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு உங்கள் சார்பாக, ஆலங்குடி தொகுதி மக்கள் சார்பாக பாராட்டுக்கள், வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு இனிமையான நிகழ்வு முடிந்து இன்றைய தினம் உங்கள் முன்பாக பேசக்கூடிய இங்கே அருகிலே இந்த மண்டபத்துக்கு எதிராகவே ஒரு கலைக்கல்லூரியை தந்தவர் நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் படிக்காததை நீங்கள் சுமந்திருக்கின்ற உங்கள் குழந்தைகள் இந்த கல்லூரியில் படிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய குறிக்கோளாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற 234 தொகுதிகளில் பின்தங்கிய தொகுதியான ஆலங்குடி தொகுதியில் இருக்கின்ற அனைத்து வசதிகளையும் அனைத்து திட்டங்களையும் கொண்டு வந்து இந்த மக்களுடைய வாழ்க்கை, அவருடைய சமுதாய மேம்பாட்டிற்கு, கல்வி மேம்பாட்டிற்கு அயராது பாடுபடுவேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த சமுதாய வளைகாப்பு திருவிழாவில் பங்கேற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சார்பாக, இங்கே வருகை தந்திருக்கின்ற இவர்கள் ஒட்டுமொத்த சார்பாக வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை பெற்று தெரிவித்து விடைபெறுகிறேன்.